ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்து திருமகன் கவச பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். அனைத்து நன்மைகளையும் எளிதில் அருளக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் 6 படை வீடுகளுக்கும் 6 கவசங்கள் உள்ளன. அவற்றுள் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்திற்கு உரிய கவசத்தை பார்ப்போம். இந்த கவசத்தை சோமவாரம் அன்று, அதாவது திங்கட்கிழமை அன்று படிப்பது விசேஷம். இக்கவசத்தை வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானின் முன்பு படிக்கலாம். சிவன் கோவிலில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் முன்பு படிப்பது மிக மிக நல்லது. மேலும் உடனடி பலன் கிடைக்கும். இக்கவசத்தை படித்து முருகப்பெருமானுக்கு இக்கவசத்தை அர்ப்பணம் செய்தால் தானே குருவாக வந்து அருளுவான் குகன். இக்கவச பாராயணமானது நம் மனக்கவலைகளை நீக்கும். இதை 5 தடவை படித்து தேனும் தினைமாவும் நிவேதனம் செய்து அடியார்களுக்கு வழங்கி நாமும் உண்டால் மனக்கவலைகள் கிரக தோஷங்கள் நீங்கும். இக்கவசத்தை முருகப்பெருமானுக்கு உரிய விசேஷ நாட்களான கிருத்திகை விசாக நட்சத்திர நாட்கள், சஷ்டி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, தைப்பூசம் ஆகிய நாட்களிலும் பாராயணம் செய்யலாம். திருப்பரங்குன்றுரை திருமகன் கவசம். திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே, மறுப்பில்லா பொருளே வள்ளி மனோகரா, குறுக்கு துறையுறை குமரனே அரணே, இருக்கும் குருபரா ஏரகப் பொருளே, வையாபுரியில் மகிழ்ந்து ஆள்பவனே, ஒய்யார மயில் மேல் உகந்தாய் நமோ நமோ, ஐயா குமரா அருளே நமோ நமோ, மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ, பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ, மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ, விராலி மலையுறை விமலா நமோ நமோ, மராமரம் துழைத்தோன் மருகா நமோ நமோ, சூரசம்ஹார துரையே நமோ நமோ, வீரவேலேந்தும் வேளே நமோ நமோ, பன்னிரு கரமுடைய பரமா நமோ நமோ, கண்களீராருடை கந்தா நமோ நமோ, கோழி கொடியுடை கோவே நமோ நமோ, ஆழிசூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ, சசச சசச ஓம் ரீம், ரரர ரரர ரீம் ரீம், வவவ வவவ ஆம் ஹோம், நனன நனன வாம் ஹோம், பபப பபப சாம் சூம், வவவ வவவ களம் ஓம்.
லல லிலி லுலு நாட்டிய அட்சரம் கக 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 கந்தனே வருக. இக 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 ஈசனே வருக. தக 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 சர்க்குரு வருக. பக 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 பரந்தாமா வருக. வருக வருக வெண்வள்ளலே வருக. வருக வருக நிஷ்கலங்கனே வருக. தாயன நின்னிரு தாழ்பணிந்தேன் எனை சேயன காத்தருள் திவ்யமாமுகனே. அல்லும் பகலும் அனுதினம் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞான குரு உனை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணி சேயே. எண்ணிலா கிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னழி அழிக்கும் சாமிநாதா. சிவகிரி கயிலை திருப்பதி வேளூர் தவ கதிர்காமம் சார்திருவேரகம் கண்ணுள் மணிபோல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலி மலை முதல் தன்னிகரில்லா தலங்களைக் கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே. அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை செகத்தோர் அரிய செப்பிய கோவே. சித்துகள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தெண் கோணம் வித்தாய் நின்ற மெய்ப்பொருளோனே. உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏரே. வெற்றி கொடியுடை வேளே போற்றி. பக்தி செய் தேவர் பயனே போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவர் போற்றி. அத்தன் அரியயன் அம்பிகை லட்சுமி வாணியுடனே வரையுமா கலைகளும் தானே நானென்று சண்முகமாக தாரணி உள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி. பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல்சூழ் ஒளிர்புவிகிரிகளில் எண்ணிலா தலங்கள் இனிதெழுந்தருள்வாய். பண்ணும் நிட்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபச்சாரம் கர்த்தனே எல்லாம் எள்ளினுள் எண்ணெய் போல் எழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆச்சாரத்துடன் சல்லாபமாய் உனை தானுற செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி.
பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உறை தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபரனே குகனே சரணம் சரணம் சரவண பவ ஓம். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவண பவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.